சமூகம் டிவியினுடைய நேயர்கள் அத்தனை பேருக்கும் அன்பான வணக்கம். இன்றைய தினமும் சமூகம் டிவியினுடைய மற்றும் ஒரு ஆய்வு பகுதியினூடாக இணைந்திருக்கிறோம். இன்றைய இந்த ஆய்வு பகுதியில் என்ன பார்க்க இருக்கிறோம் என்று சொன்னால், அணுசக்தி ஒப்பந்தம் எட்டப்படாவிட்டால் ஈரான் மீது அமெரிக்கா மிகப்பெரிய தாக்குதலை நடத்தும் அப்படின்னு சொல்லி டொனால்டு ட்ரம்ப் மிரட்டுகின்ற நிலையில் ஈரான் அதற்கு என்ன செய்ய போகிறது, அமெரிக்கா மிரட்டுவதை போல ஈரானுடைய ஏவுகணை தளங்களை அமெரிக்காவால் முழுமையாக அழிக்க முடியுமா என்பது பற்றியும், ஈரானினுடைய வான் பாதுகாப்பு என்பது மலையை போல இருப்பதாகவும், ஈரானுக்கு அண்மித்த நாடுகளில் இருக்கின்ற அமெரிக்க தளங்களை குறிவைத்து தாக்கப் போவதாகவும் ஈரான் அறிவித்திருக்கிறது. இதற்கிடையே இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவுக்கு கைது வாரண்ட் இருக்கின்ற நிலையில், அவர் ஹங்கேரிக்கு விஜயம் செய்திருக்கின்ற நிலையில் ஹங்கேரியில் இருக்கின்ற ஈரான் தூதரகம் அதை கடுமையாக கண்டித்திருக்கிறது. இவற்றுக்கிடையே ரஷ்யாவுக்கு எதிராக வலுவான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று மேக்ரோன் கொந்தளித்திருக்கிறார். இந்த விடயங்கள் பற்றி தான் இன்றைய இந்த ஆய்வு பகுதியில் பார்க்க இருக்கிறோம். நீங்கள் அறிந்திராத பல்வேறு விடயங்களை இன்றைய ஆய்வு பகுதியில் இணைத்திருக்கிறோம். எனவே தவறாமல் முழு காணொலியையும் பாருங்க. அது மட்டுமல்லாமல் நீங்கள் எங்களுடைய சமூகம் டிவிக்கு புதியவர் என்றால் மறக்காம சமூகம் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. வாங்க நாங்க இன்றைய இந்த ஆய்வு பகுதிக்குள் போகலாம். அணு ஆயுதங்களினுடைய பயன்பாட்டை தடுக்கின்ற வகையில் அமெரிக்காவுடன் அணுசக்தி ஒப்பந்தம் மேற்கொள்ளப்படாவிட்டால் முன்னெப்போதும் பார்த்திராத வகையில் ஈரான் மீது குண்டு வீசப்படும் என்றும், ஈரானுடன் வர்த்தகத்தில் ஈடுபடுகின்ற நாடுகள் மீது கூடுதல் வரி விதிக்கப்படும் என்றும் அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் மிரட்டல் விடுத்திருக்கிறார். அமெரிக்கா தாக்குதல் மேற்கொண்டால் வலுவாக பதிலடி அளிக்கப்படும் என்று ஈரான் தலைமை மதகுரு அயதுல்லா அலி ஹமேனி தெரிவித்தும் இருக்கிறார். அமெரிக்கா அல்லது நேச நாடுகள் ஈரானை தாக்கினால் பதிலுக்கு ஈரான் அணு ஆயுதங்களை பயன்படுத்த வேண்டிய கட்டாயம் ஏற்படும் என்றும் அதை ஈரான் செய்ய விரும்பவில்லை என்றும் ஹமேனியின் ஆலோசகர் அலி லரிஜானி கூறியிருக்கிறார். கடந்த 2015ஆம் ஆண்டு ஈரான் அணுசக்தி ஒப்பந்தம் மேற்கொள்ளப்பட்டது. ஈரான் மற்றும் வல்லரசு நாடுகளான America, Britain, China, France, Germany, Russia இடையே மேற்கொள்ளப்பட்ட இந்த ஒப்பந்தம் ஈரான் அணு ஆயுதங்கள் தயாரிப்பதை தடுக்கும் நோக்கில் கையொப்பமானது. நிகழாண்டு அக்டோபர் வரை இந்த ஒப்பந்தம் அமுலில் இருக்கும். ஈரான் மீது விதிக்கப்பட்ட பொருளாதார தடைகளை நீக்க உறுதியளித்த அந்த ஒப்பந்தம் அந்த நாட்டினுடைய அணுசக்தி திட்டத்தை கட்டுக்குள் கொண்டு வந்தது. இந்த ஒப்பந்தம் மேற்கு ஆசியாவில் பொருளாதார மற்றும் ராஜ்ய நடைமுறைகளில் ஈரான் இணைவதற்கு அனுமதித்தது. இதனால் மேற்கு ஆசியாவில் வலுவான சக்தியாக ஈரான் உருவெடுக்க வழி ஏற்பட்டது. இதை ஈரானின் எதிரியான இஸ்ரேலால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. கடந்த 2017ஆம் ஆண்டு முதல் முறையாக அமெரிக்க அதிபரான ட்ரம்ப் ஈரான் அணுசக்தி ஒப்பந்தத்தில் குறைபாடுகள் இருந்ததாக தெரிவித்தார். பின்னர் 2018ஆம் ஆண்டு இந்த ஒப்பந்தத்திலிருந்து அமெரிக்கா விலகிக் கொண்டது. இந்த முடிவை தன்னிச்சையாக மேற்கொண்ட ட்ரம்ப் பின்னர் ஈரான் மீது மீண்டும் பொருளாதார தடைகளை விதித்தார். அவரினுடைய நடவடிக்கை இந்த ஒப்பந்தத்திற்கு சேதம் விளைவித்தது. அமெரிக்க அதிபராக இரண்டாவது முறை பதவியேற்ற ட்ரம்ப் அந்த நாட்டுடன் அணுசக்தி ஒப்பந்தம் மேற்கொள்ள ஈரானை வற்புறுத்தி வருகிறார். அதேவேளையில் தமது அணுசக்தி திட்டத்தை ஈரானும் குறிப்பிடத்தக்க அளவு விரிவுபடுத்தி இருக்கிறது. ஈரானிடம் 60% செறிவூட்டப்பட்ட யுரேனியம் போதிய அளவு கையிருப்பு இருக்கிறது. இதை அணு ஆயுதமாக்குவதற்கு யுரேனியத்தை சுமார் 90% செறிவூட்ட வேண்டும். இதன் மூலம் 6 அணுகுண்டுகளை தயாரிக்கலாம். இதன் காரணமாகவே அணுசக்தி ஒப்பந்தம் மேற்கொள்ளப்பட வேண்டும் என்று அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் தற்போது வற்புறுத்தி வருகிறார். ஈரான் வசம் அணு ஆயுதங்கள் இருந்தால் மேற்காசியாவில் இஸ்ரேலுக்கும் அமெரிக்காவின் விருப்பங்களுக்கும் நிரந்தர அச்சுறுத்தலாக ஈரான் உருவெடுக்கக்கூடும். இது மேற்காசியாவில் அமெரிக்க இஸ்ரேல் கூட்டணியின் ஆதிக்கத்தில் பாதிப்பை ஏற்படுத்தும் என்று கருதப்படுகிறது. அதிபர் ட்ரம்ப் மிரட்டல் விடுத்துள்ளது போல அமெரிக்கா தாக்குதல் மேற்கொண்டால் அதை சமாளிக்கும் திறனும் சூழலும் ஈரானுக்கு இருக்கிறதா என்ற கேள்வி எழுப்பப்படுகிறது. ஈரானின் எதிரியான இஸ்ரேலுக்கு அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் தொடர்ந்து ஆதரவளிப்பது, ஏமனில் ஈரான் ஆதரவு பெற்ற ஹவுத்தி கிளர்ச்சியாளர்கள் மீது அமெரிக்காவின் தாக்குதல், லெபனானில் ஈரான் ஆதரவு பெற்ற ஹிஸ்புல்லா அமைப்புக்கு எதிரான இஸ்ரேலின் தாக்குதல், மேற்காசியாவில் ஈரானின் ஒரே நட்பு நாடான சிரியாவில் பஷர் அல் அசாத் ஆட்சி கவிழ்ந்தது ஆகியவை ஈரானுக்கு பெரும் பின்னடைவாக தற்போதைய சூழ்நிலையில் இருக்கிறது. சூழல் நன்றாக இருக்கும் போது ஈரானுக்கு நண்பனாக இருக்கின்ற ரஷ்யா இன்னல்கள் ஏற்படும் போது ஈரானிடமிருந்து விலகி இருப்பதையே வாடிக்கையாக கொண்டிருக்கிறது. உக்ரைன் போர் நிறுத்தம் தொடர்பாக அமெரிக்காவுடன் ரஷ்யா தற்பொழுது பேச்சுவார்த்தை நடத்தி வருகிறது. ஈரானுக்கு சாதகமாக செயல்பட்டால் அது அமெரிக்காவுக்கு அதிருப்தியை ஏற்படுத்தி பேச்சுவார்த்தையில் பாதிப்பை ஏற்படுத்தும் என்று ரஷ்யா கருதலாம். எனவே அந்த நாடு ஈரானுக்கு உதவ வாய்ப்பில்லை. அதேபோல மேற்காசியாவில் தம்முடைய வர்த்தக நலன்களை இழக்க சீனா விரும்பாது. எனவே ஈரானுக்கு சீனா ஆயுதங்களை விநியோகிப்பதற்கு வாய்ப்பிருக்கிறது. ஆனால் அமெரிக்காவுடன் சீனா நேரடியாக போரில் ஈடுபடாது. அமெரிக்கா தாக்குதல் மேற்கொண்டால் அதை ஈரான் தன்னிச்சையாக எதிர்கொள்ள வேண்டிய ஒரு சூழல்தான் தற்போது நிலவுகிறது. இந்த நிலையில் ஈரான் மீது தாக்குதல் மேற்கொள்வதற்கு தங்கள் வான்வழியையும் விமான தளங்களையும் அமெரிக்கா பயன்படுத்த அனுமதிக்க மாட்டோம் என்று சவுதி அரேபியா, ஐக்கிய அரபு அமீரகம், கத்தார், குவைத் ஆகிய வளைகுடா நாடுகள் திட்டவட்டமாக தெரிவித்திருக்கின்றன. ஆனால் அந்த நாடுகளும் போர் ஏற்பட்டால் ஈரானுக்கு நேரடியாக உதவ வாய்ப்பில்லை. ஏனெனில் இஸ்ரேல் ஹமாஸ் இடையான போரிலேயே அந்த நாடுகள் நேரடியாக போரிடாமல் போரில் சமரசம் ஏற்பட பேச்சுவார்த்தையில் தான் ஈடுபட்டிருக்கின்றன. இந்த நிலையில் ஈரான் மீது ஒரு தாக்குதலை நடத்தி ஈரானினுடைய அணுசக்தி தளங்களை அமெரிக்காவால் முழுமையாக அழிக்க முடியுமா என்ற கேள்வி எழுகிறது. தன்னுடைய அணுசக்தி திட்டத்தை ஈரான் கைவிட வேண்டும் என்று அமெரிக்கா வலியுறுத்தி வருகின்ற நிலையில் ஈரானினுடைய பெரும்பாலான அணுசக்தி தளங்கள் என்பது பூமிக்கு அடியில் இருக்கின்றன. அவற்றில் சில தளங்கள் மலைகளுக்கு அடியிலும் இருக்கின்றன. அந்த தளங்களை அமெரிக்கா இஸ்ரேல் கூட்டு சேர்ந்து முழுமையாக அழிப்பது என்பது சாத்தியமல்ல. அந்த தளங்கள் சேதமானாலும் அணுசக்தி திட்டத்தை மீண்டும் உருவாக்கும் திறன் ஈரானுக்கு இருக்கிறது. அவ்வாறு தாக்குதல் நடத்தப்பட்ட பின்னர் அணுகுண்டுகளை தயாரிப்பதில் ஈரான் முனைப்பு காட்டுவதற்கும் வாய்ப்பிருக்கிறது. கடந்த 1979ஆம் ஆண்டு இஸ்லாமிய புரட்சிக்கு பின்னர் ஈரானில் நடைபெற்ற ஆட்சிகளில் தற்போதைய ஆட்சி முறைதான் பலவீனமாக இருப்பதாக சொல்லப்படுகிறது. இந்த சூழலில் அந்த நாட்டுடன் ஏற்படுகின்ற போரை தமது பிம்பத்தை வலுப்படுத்திக் கொள்ளவும் அரசியல் எதிரிகளை மௌனமாக்கவும் இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு ஒரு சந்தர்ப்பமாக பார்க்கக்கூடும் என்ற கருத்துக்களும் நிலவுகிறது. அமெரிக்காவுடன் அணுசக்தி ஒப்பந்தத்தை எட்ட ஈரானுக்கு ட்ரம்ப் 2 மாதங்கள் அவகாசம் அளித்திருக்கிறார். தற்போதைய சூழ்நிலையில் ஈரானை இருள் சூழ்ந்து அங்கு பதற்றம் நிலவுகிறது. ஆனால் போர் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் மிக குறைவு என்றே கூறப்படுகிறது. அமெரிக்காவுடன் பேச்சுவார்த்தை நடத்தி ஒப்பந்தம் தொடர்பாக அந்த நாட்டுடன் உடன்படுவதை தவிர ஈரானுக்கு வேறு வழியில்லை என்றும் அரசியல் நிபுணர்கள் கூறுகிறார்கள். இவற்றுக்கிடையேதான் தஸ்னீம் செய்தி நிறுவனத்தின்படி ஈரானினுடைய உயர் ஏவுகணை அதிகாரி பிரிகேடியர் ஜெனரல் அமீர் அலி ஹாஜி சாதே மற்றும் மூத்த புரட்சிகர காவலர் படை தளபதி அலிரேசா சபாஹி ஃபர்டும் வெள்ளிக்கிழமை பாரசீக வளைகுடாவில் இருக்கின்ற துறைமுக நகரமான பந்தர் அப்பாஸில் உள்ள நாட்டினுடைய தென்கிழக்கு வான் பாதுகாப்பு மண்டலத்தை பார்வையிட்டிருக்கிறார்கள். போர் மற்றும் பாதுகாப்பு நடவடிக்கைகளுக்கு ஈரான் எந்த அளவுக்கு தயாராக இருக்கிறது என்பதை மதிப்பிடுவதே இந்த விஜயத்தினுடைய நோக்கம் அப்படின்னு சொல்லி கூறப்பட்டிருக்கிறது. ஆய்வுக்கு பிறகு ஈரானினுடைய வான் பாதுகாப்பு என்பது மலையைப் போல வலுவாகவும் உறுதியாகவும் இருப்பதாகவும் எந்த ஒரு தாக்குதல் அல்லது அச்சுறுத்தலுக்கும் சக்தி வாய்ந்த மற்றும் தெளிவான பதிலடி கொடுப்பதற்கு தயாராக இருப்பதாகவும் சபாஹி பர்ட் கூறியிருக்கிறார். அதே நேரம் மத்திய கிழக்கில் இருக்கின்ற அமெரிக்க ராணுவ தளங்கள் இஸ்ரேல் மற்றும் அமெரிக்காவை விட ஈரானுக்கு மிக நெருக்கமாக இருப்பதாக ஈரானிய அதிகாரிகள் கூறுகிறார்கள். இந்த குறுகிய தூரம் என்பது அவர்களினுடைய ஏவுகணைகள் மூலம் துல்லியமாகவும் பயனுள்ளதாகவும் ஒரு தாக்குதலை நடத்த வழிவகுக்கும் என்று கூறப்படுகிறது. ஈரான் தன்னுடைய எல்லைகளுக்கு அருகில் அமைந்திருக்கின்ற நாடுகளில் அமெரிக்க ராணுவ தளங்கள் இருப்பதை சுட்டிக்காட்டுவதன் மூலம், அதாவது ஈராக், பக்ரைன், குவைத், கத்தார் மற்றும் ஐக்கிய அரபு எமிரேட்ஸ், ஓமன், சவுதி அரேபியா போன்ற தளங்கள் ஈரானுக்கு நெருங்கிய தூரத்தில் இருப்பதால் எந்த ஒரு சாத்தியமான மோதலிலும் ஈரான் அவற்றை எளிதான இலக்குகளாக தாக்க முடியும் என்று கூறப்படுகிறது. அமெரிக்கா வலிமையை காட்டுவதை தாண்டி ஒரு முழு போருக்கு உண்மையில் தயாரா என்பது பெரும்பாலும் ஜனாதிபதி டிரம்பினுடைய எச்சரிக்கைகளுக்கு ஈரான் எவ்வாறு பிரதிபலிக்கிறது என்பதை பொறுத்து என்றும் ஆய்வாளர்கள் கூறுகிறார்கள். இதேவேளை 2024 நவம்பரில் சர்வதேச குற்றவியல் நீதிமன்றம் இஸ்ரேலிய பிரதமருக்கு எதிராக கைது வாரண்ட் பிறப்பித்த போதிலும் இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவினுடைய சமீபத்திய ஹங்கேரி விஜயத்தை கண்டித்து ஹங்கேரியில் இருக்கின்ற ஈரானிய தூதரகம் கடுமையான வார்த்தைகளால் அறிக்கை வெளியிட்டிருக்கிறது. இந்த வாரண்டில் நெதன்யாகு மற்றும் அப்போதைய இஸ்ரேலிய பாதுகாப்பு அமைச்சர் ஜோவ் கலண்ட் ஆகியோருக்கு போர்க்குற்றங்கள், மனிதகுலத்திற்கு எதிரான குற்றங்கள் மற்றும் காசாவில் பாலஸ்தீனர்களுக்கு எதிரான பட்டினியை ஒரு ஆயுதமாக பயன்படுத்தியது போன்ற குற்றங்கள் சுமத்தப்பட்டிருந்தன. தூதரகம் நெதன்யாகுவை உலகின் மிகவும் பிரபலமான போர்க்குற்றவாளி என்றும் குழந்தைகளை கொன்றவர் என்றும் விவரித்திருக்கிறது. அவர் பாலஸ்தீனத்தை காலனித்துவமாக அழிக்க முயற்சிக்கும் இனவெறி காலனித்துவ அமைப்பை நடத்துகிறார் என்றும் கூறப்பட்டிருக்கிறது. மிக கொடூரமான குற்றங்களை செய்ததற்காக ICCயால் தேடப்படுகின்ற உலகின் மிகவும் பிரபலமான போர்க்குற்றவாளி என்றும் குழந்தை கொலையாளி என்றும் அழைக்கப்படுகின்ற நெதன்யாகு பாலஸ்தீனத்தின் பூர்வீக குடியிருப்பாளர்களை காலனித்துவ ஒழிப்பு செய்ய விரும்புகின்ற நிறவரி காலனித்துவ அமைப்பை வழிநடத்துகின்ற நெதன்யாகு ஈரானை அமைதிக்கு அச்சுறுத்தல் என்று கூறுவது ஒரு கேலிக்கூத்து அப்படின்னு சொல்லியும் ஈரானிய தூதரகம் எக்ஸில் பதிவிட்டிருக்கிறது.
இறுதியாக ரஷ்யா தொடர்ந்து அமைதி பேச்சுவார்த்தையை மறுத்தால் வலுவான நடவடிக்கை முன்னெடுக்கப்பட வேண்டும் என்று பிரான்ஸ் ஜனாதிபதி இமானுவேல் மெக்ரோன் அழைப்பு விடுத்திருக்கிறார். உக்ரைன் ஜனாதிபதி ஜெலன்ஸ்கியின் சொந்த ஊரில் ரஷ்யா முன்னெடுத்த மிருகத்தனமான தாக்குதலில் 9 சிறுவர்கள் உட்பட 19 பேர் கொல்லப்பட்டார்கள். இந்த சம்பவத்தை அடுத்தே ஜனாதிபதி மெக்ரோன் கடுமையான நடவடிக்கைக்கு அழைப்பு விடுத்திருக்கிறார். உக்ரைனில் அமைதியை பாதுகாக்க ரஷ்யா மற்றும் ஐரோப்பிய நாடுகள் தொடர்ந்து முயற்சிகள் முன்னெடுத்து வந்த போதிலும் ரஷ்யா தொடர்ந்து சிறுவர்கள் மற்றும் பொதுமக்களை கொன்று வருகிறது என்று மெக்ரோன் கொந்தளித்திருக்கிறார். கூடிய விரைவில் போர் நிறுத்தம் தேவை என குறிப்பிட்டிருக்கின்ற மெக்ரோன், ரஷ்யா தொடர்ந்து நேரத்தை வீணடித்து உக்ரைனுக்கு அமைதியை மறுக்கும் முயற்சியில் ஈடுபட்டால் கடும் நடவடிக்கை முன்னெடுக்கப்பட வேண்டும் என்றும் தெரிவித்திருக்கிறார். அமெரிக்கா மட்டுமின்றி ஐரோப்பிய நாடுகளும் உக்ரைனில் அமைதியை நிலைநாட்ட பாடுபடுகின்றன என்பதையும் மெக்ரோன் சுட்டிக்காட்டியிருக்கிறார். இத்துடன் சமூகம் டிவியினுடைய இன்றைய இந்த ஆய்வு பகுதி நிறைவு பெறுகிறது. மற்றும் ஒரு ஆய்வு பகுதியினூடாக சந்திக்கலாம். தொடர்ந்தும் சமூகம் டிவியோடு இணைந்திருங்கள்.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற சமூகம் டிவி நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.